உங்களுக்கு எவ்வளோ கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள், உங்கள் மொத்த பிரச்சனையும் தீந்துரும். இதுதான் சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸ். எனக்கு ஒரு சித்தர் உதவி பண்ணிட்டு இருக்கிறாருன்னு சொல்கிறேன் இல்லையா, அவரோட பேர் வந்து கேளக்கியர் சித்தர். இவருக்கு தான் நான் கோவில் கட்டவும் போகிறேன். இவர் தான் இவ்வளோ பவர்ஃபுல்லாக என் வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டு ஒரு பெரிய மிராக்களை நடத்திட்டு இருக்கிறாரு. இவரை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா, காலையில் அதிகாலை 4 மணிக்கு எந்திரிக்கணும். 4 to 5ல் இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை அப்படின்னா இந்த மந்திரம் எப்படி சொல்லணும்னா, என் கடன் பிரச்சனைகள் தீர்ந்து கொண்டே இருக்கிறது, கேளக்கியர் சித்தர் நமோ நமக. நீங்கள் வீடு வாங்கணும், கார் வாங்கணும், செல்வம் பெருகணும் அப்படின்னா என் செல்வங்கள் பெருகிக் கொண்டே இருக்கிறது, கேளக்கியர் சித்தர் நமோ நமக இப்படின்னு தொடர்ந்து 7 நாள் உச்சரிக்கணும். இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. 7 நாள் கழிச்சு உங்கள் பிரச்சனை தீர்ந்தோன்னே இந்த வீடியோவில் நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை மாறும். என் வாழ்க்கை மாறிடுச்சு, உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். இதை விட உங்களுக்கு ரெமிடி இந்த உலகத்திலேயே கிடையாது. ப்ளஸ் பண்ணுறதுக்கு.